சௌ சௌக்கா கூட்டு எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக செஞ்சு காமிக்க போகிறேன். பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு கழுவிட்டு வைக்க வச்சுக்கணும். அதுக்கு பிறகு அடுப்பற்ற வச்சு சட்டி வச்சுட்டு சட்டியில் ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் சூடு ஏறினோம்னா தண்ணி கொஞ்சம் சூடு ஏறணும். சூடு ஏறின பிறகு இந்த அலசி வச்சுருக்க கழுவி வச்சுருக்கோம்ல அந்த பருப்பை அதில் போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு அதில் போட்டுட்டு தேவையான அளவு பெருங்காயம் தூள் போட்டுட்டு அதுக்கு பிறகு தக்காளி ரெண்டு, சின்ன தக்காளினா ரெண்டு, பெரிய தக்காளினா ஒன்று, மீடியமாக கட் பண்ணி அந் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியமாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு நல்லா வேக விடணும். அந்த பருப்பு நல்லா வெந்ததுக்கு பிறகு சவு சவுக்காய் எடுத்து தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி அதை எடுத்து இந்த பருப்பில் போட்டுறணும். வேக வச்ச பருப்பில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா எல்லா பக்கமும் கிளறிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடி திறந்து பார்த்தா கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கும். அதை நல்லா வந்து கிளறி விடணும். ஏன்னா பருப்பு போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கிறணும். எல்லா பக்கமும் நல்லா உப்பு சாறுற மாதிரியும் பருப்பு எல்லாத்துலேயும் சாறுற மாதிரியும் எல்லா பக்கமும் நல்லா கிளறி சிம்லேயே தான் வைக்கணும். ஹை ஹை லெவலில் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சாதான் அடி பிடிக்காது. அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விடணும். ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல, அடி பிடிச்சா வந்து வாடை வரும், நல்லா இருக்காது. அதுக்காக சிம் சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கணும். அதுக்கு பிறகு தாளிப்புக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு, ஜீரகம் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து தாளிப்பு கரண்டியை வச்சு அடுப்பு பற்ற வச்சு தாளிப்பு கரண்டியை வச்சு இந்த கடுகும் ஜீரகத்தையும் போட்டு பொரிய விடணும். பொரிஞ்சதுக்கு பிறகு சின்ன வெங்காயம், அந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதக்கி பொன்னிறமானதுக்கு பிறகு அந்த தாளிப்பு எடுத்து அந்த சவு சவுக்காய் பருப்பு போட்டு வேக வச்சுருக்கோம்ல அதில் எடுத்து கொட்டிடணும். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறணும். ஏன்னா அந்த தாளிப்பு வந்து எல்லா இதுலேயும் வந்து மிக்ஸ் ஆகணும்ல, எல்லா காயிலையும் மிக்ஸ் ஆகணும்ல. அதனால நல்லா கிளறிட்டு அடுப்பில் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா கிளறணும். நல்லா கிளறி கொதி வந்ததுக்கு பிறகு சிம்லேயே வச்சு நீங்கள் இது பண்ணுங்க, எல்லா வேக விடுங்க. அது நல்லா எல்லா பக்கமும் வெந்துடும் வெந்துடும். அந்த தாளிப்பும் எல்லா பக்கமும் ஒன்று சேர்ந்துரும். நீங்கள் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எந்த பொடியுமே போட தேவையில்லை. பொடி எதுவுமே போடாமல் தாளிப்பு பருப்பு வச்சு தான் செம்மையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன்.